முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் ஐம்பத்தி ஒன்று. சிகை தோகை மாமயில் வீரா அப்படின்னு துவங்குகிற பாடல். அருணகிரிநாதர் அழகான கதைகளை, எவரும் அறியாத கதைகளை எல்லாம் சொல்லுவார். அந்த மாதிரி கதையை இந்த நாலு வரி பாடல்ல சொல்றார். திருச்செந்தூர்ல சண்முக விலாசத்துக்கு எதிர்க்க இருக்கிற கடற்பகுதிக்கு, கடலுக்கு பேரே வந்து வதனாரம்ப தீர்த்தம்னு பேர். அந்த வதனாரம்ப தீர்த்தம்னு ஏன் பேர் வந்ததுன்னா, ஒரு முறை ஒரு கலிங்க அரசனுடைய குமாரி பெண் ஹயக்ரீவ முனிவரை பார்த்து பரிகாசமாக சிரித்தாள். அப்போ அந்த ஹயக்ரீவ முனிவர் அந்த பெண்ணுக்கு சாபம் கொடுத்தார், நீ அடுத்த பிறவியில் குதிரை முகத்தோடு பிறப்பாய் அப்படின்னு. உடனே அந்த பெண் மனம் வருந்தி சாப விமோசனம் கேட்டபோது, நீ எல்லா தீர்த்தங்களிலும் நீராடி வதனாரம்ப தீர்த்தத்தில் சண்முக விலாசத்திற்கு எதிரே கடல் இருக்கிறது, அந்த கடலில் திருச்செந்தூரில் போய் நீராடினால் உன் முகத்தை பழையபடி பெறுவாய் அப்படின்னு சொல்றார். அந்த பெண் மறு ஜென்மத்தில் பாண்டியனுடைய குமாரியாக பிறந்து அவளுக்கு முகம் மாத்திரம் குதிரை முகமாக இருக்கு. முனிவர் சொன்னபடி அவ பல நீ தீர்த்தங்களிலும் நீராடிய பிறகு திருச்செந்தூர் வந்து திருச்செந்தூர் கடலில் அந்த சண்முகனுக்கு எதிரே இருக்கின்ற கடல் பகுதியில் தீர்த்தம் ஆடிய பிறகு அவள் திரும்ப தன்னுடைய அழகிய முகத்தை பெற்றாள். அதனால் அந்த இடத்திற்கு வதன ஆரம்ப தீர்த்தம் என்று பெயர். நாழிக்கிணறே எல்லாருக்கும் தெரியும், வதனாரம்ப தீர்த்தம் பற்றி அவ்வளவா தெரியாது எல்லாருக்கும். ஆனால் அதுக்கு திருச்செந்தூர் புராணத்தில் இப்படி ஒரு வரலாறு இருக்குது அப்படின்னு அருணகிரிநாதர் நமக்கு சொல்கிறார். அதை இந்த பாட்டில் சொல்கிறார். சிகைத்தோகை மா மாமயில் வீராங்கிற இந்த கந்தரந்தாதி பாடலில் இந்த திருச்செந்தூர் புராணத்திலேருந்து ஒரு உதாரணம் எடுத்து சொல்கிறார். இப்போ நம்ம பாட்டை பார்ப்போம். சிகை தோகை மாமயில் வீரா சிலம்பும் சிலம்பம்புரா சிகைத்தோகை மாமயில் வாங்கி பொருது திசைமுகன் வாசித்தோகை மாமயில் வானில் வைத்தோய் வெஞ்செருமகள் வாசித்தோகை மாமயில் செவ்வி நக்கீரர் சொற்றித்தித்ததே. இந்த பாடல பதங்களை பிரிச்சா சிகை தோகை மா மயில் வீராம் சிலம்பும் சிலம்ப அம்புராசி கை தோகை மா மை இல் வாங்கி பொருது திசைமுகன் வாசி கைத்து ஓகை மா மை இல் வானில் வந் வைத்தோய் வெஞ்செருமகள் வாசி கைத்தோ கைமா மாயில் செவ்வி நக்கீரர் சொல் தித்தித்ததே. இந்த பாடலில் நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படையை பற்றியும் குறிப்பாக சொல்கிறார். வளவாய்மை உளக்கீரனுக்கு உகந்து உலகாம் உவப்பன்னு அடியெடுத்து கொடுத்தார்னு பாடுவார் இல்லையா? நக்கீரர் பாடுவதற்கு முதல் திருமுருகாற்றுப்படை பாடுவதற்கு முதல் வரியை எடுத்து கொடுத்ததே முருகன் தான். அதுவும் உலகாம் உவப்ப, இந்த உலகம் எல்லாம் சந்தோஷப்படும்படியாக அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து கொடுத்தார் இல்லையா? அந்த நக்கீரனோட பாட்டு தான் முருகனுக்கு ரொம்ப இனிப்பாக இருக்காம். தெய்வ யானையோடு இருக்கிறது கூட அவ்வளவு சந்தோஷமாக இல்லை, அவ்வளவு தித்திக்கலை அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறார். இப்போ பதங்களுக்கு அர்த்தம் பார்த்தோன்னா, முதல் வரியில் சிகை தோகை மாமயில் வீரா. சிகை அழகான கொண்டை, தோகை பெரிய தோகையை உடைய, மாமயில் வீரா பெரிய மயில் மீது மயிலை வாகனமாக கொண்ட முருகனே. சிலம்பும் சிலம்ப, சிலம்பு அப்படின்னா இந்த இடத்துல கிரௌஞ்ச மலை. சிலம்பு அம்புராசி, அம்புராசினா சமுத்திரம், கடல். அந்த அம்புராசி சிலம்ப, அதாவது அது வந்து முழங்குகிறதாம். அம்புராசி கை தோகை, கைனா ஒழுங்கான, தோகைனா கிளைகள், மா மாமரம். அந்த கடல்ல வந்து மாமரமாக சூரபத்மன் வந்து நின்னான் இல்லையா, அதனால கிரௌஞ்ச மலையை அழிச்சவன், அதுக்காக சிலம்பும் சிலம்ப அம்புராசி கை தோகை மா, கடலில் மா கிளைகளோடு கூடிய பெரிய மாமரமாக இருந்தவன். My will, my அப்படின்னாக்க மைனா இருட்டு, இல் அந்த இருட்டுக்கு இருப்பிடமாக இருப்பது. இருட்டுக்கு இருப்பிடம் அப்படின்னா என்ன? சூரபத்மன் இல்லையா? அவனுடைய ஆணவம் அகங்காரம் அதுதானே காரணம். மை இல் இருளுக்கு இடமாகிய மாயையையும் வாங்கி பொருது, அந்த கடல் கடலில் மாமரமாக நின்ற சூரபத்மனோடு பொருது போர் செய்து, வாங்கி அப்படின்னா விலக்கி, அந்த மை இல் வாங்கி அப்படிங்கிறார். அந்த இருளுக்கு இடமாக இருக்கின்ற அந்த மாயையை விலக்கி, சூரபத்மனுடைய மாயை, சூரபத்மன் என்கிற மாயையை விலக்கி கிரௌஞ்சமலையை அழித்து, சிலம்பும் சிலம்பு அம்புராசி கை தோகை மா மையில் வாங்கி பொருது. அடுத்தது ஓகை மா மையில் வானில் வைத்தோய். ஓகை, ஓகைனா பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். வானில், வானில்னா தேவலோகத்தில், வைத்தோய் மாமையில் அழகுக்கு இருப்பிடமான தேவலோகத்தில் மகிழ்ச்சியை விளைவித்தவனே. கிரௌஞ்ச மலையையும் கடலில் கிளைகளை கொண்ட மாமரமாக இருந்து நின்ற சூரபத்மனையும் அவனோடு சேர்ந்த அந்த மாயையையும் விலக்கி வானுலகத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக அவர்களுக்கு வானுலகை மீட்டு கொடுத்தவனே. திசைமுகன் வாசி கைத்து. திசைமுகன்னா ஒவ்வொரு திசைக்கும் முகங்களை உடைய பிரம்மா. வாசி, வாசினா அவன் வந்து வேதம் கற்றது. அவன் வேதம் கற்றது பொருள் தெரியாமல் கற்றான், அது ஒரு குற்றம். அதற்காக கைத்து அவனை கோபித்து, பிரம்மாவை தலையில் குட்டினான் இல்லையா, தலையில் குட்டி சிறையில் அடைத்தான். ஓம் என்பதற்கு பொருள் தெரியாததுனால அதை இங்கே சொல்றார். திசைமுகன் வாசி கைத்து, பிரணவ பொருளுக்கு பொருள் தெரியாமல் வேதத்தை கற்றதற்காக திசைமுகன் பிரம்மாவை கைத்து கோபித்து வெஞ்செரு மகள் வாசி கைத்தோ. வெஞ்செரு கொடிய போரில் வல்லவன், அது அந்த பாண்டிய அரசன். மகள் அவளுடைய குமாரி, வாசி அவளுடைய குதிரை முகத்தை, வாசி வணிகன்னு சொல்லுவார் ஒரு திருப்புகழில். மாணிக்க வாசகருக்காக குதிரை வணிகனாக வந்தார் இல்லையா சொக்கநாத பெருமாள். அதை சொல்கிற போது வாசி வணிகன் அப்படிம்பார். இந்த இடத்துல வந்து வெஞ்செரு மகள் வாசி, அந்த பாண்டிய அரசன் போர் செய்வதில் சிறந்த பாண்டிய அரசனின் மகள், அவளுடைய குதிரை முகத்தை கைத்தோ தீர்த்தவனே. குதிரை முகத்தை மாற்றி அவள் மீண்டும் தன்னுடைய அழகிய முகத்தை பெறுமாறு செய்தவனே. கை மா மயில் செவ்வி நக்கீரர் சொல் தித்தித்ததே. கை மா தும்பிக்கையை உடைய மா யானை, அது பெரிய யானை. இந்த இடத்துல யானைன்னு குறிப்பிடுவது ஐராவதம். ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட மயில், அது தேவயானை, மயிலை போன்ற தேவயானை. செவ்வி அவளோடு சேர்ந்து இருப்பதை விட நக்கீரர் சொல் தித்தித்ததே. நக்கீரர் சொல்லிய திருமுருகாற்றுப்படை உனக்கு மிகவும் இனிமையாக இருந்ததோ அப்படின்னு கேட்கிறார். பெரிய மயில் வாகனனை மாமயில் வீரா, தோகை சிகை மாமயில் வீரா, உனக்கு நக்கீரர் பாடிய திருமுருகாற்றுப்படையே உயர்ந்ததாக இருந்தது. தேவயானையோடு இருப்பது கூட அவ்வளவு இனிமையை உனக்கு தரவில்லையா அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். முருகாச்சரணம்.